சுதர்சனம் ஐம்பத்தி ஏழு வயதான இவர் கும்மிடிப்பூண்டி தொகுதியோட எம்எல்ஏவா இருக்காரு. இவர் அவர் வீட்டுல இருக்கும் பொழுதே சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்காரு. கோடாரியால கதவை உடைச்சிட்டு உள்ள போனவங்க அங்கிருந்தவங்களை இரும்பு கம்பியால தாக்கியிருக்காங்க. முதல்ல அந்த கும்பல் உள்ள போகும் பொழுது அவருடைய பையன் சதீஷ்குமார் தான் எதிர்க்க இருந்திருக்கிறாரு. உடனே அவர் அந்த கும்பல் தாக்கியிருக்கு. அதன் பிறகு அங்கு வந்த சுதர்சனத்தையும் துப்பாக்கியால சுட்டு கொலை செஞ்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல இருந்த நகை, பணம் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அந்த கும்பல் உடனே எஸ்கேப் ஆயிட்டாங்க. இந்த சம்பவம் நடந்த உடனேயே வடக்கு காவல்துறை தலைவர் ஜாங்கிட் தலைமையில ஒரு குழு ஒண்ணு அமைக்கிறாங்க. இந்த குழு என்ன செய்யுதுன்னா, குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுல தீவிரமா செயல்பட்டு வருது. குற்றவாளி யார் என்பதை கண்டுபிடிக்கிறதற்கு ஒரு மிகப்பெரிய சவாலாகவே இருக்கு. அப்போ சிறையில இருந்த கைதிகளுக்கும் இந்த கைரேகை பொருத்தப்பட்டு குற்றவாளிய கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் ஹரியானா மற்றும் ராஜஸ்தானை சேர்ந்த பவாரியா கும்பல்னு தெரிய வருது. அந்த கும்பல்ல இருந்தா கொலை குற்றவாளி இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்து ஐந்து வரை நடந்த அனைத்து கொலை கொள்ளைகள் எல்லாம் வந்து விசாரணை நடத்துறாங்க. அந்த வழக்கு விசாரணையில தான் இந்த கொலையை நிகழ்த்திய குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுறாங்க. எதற்காக இந்த கொலை செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, கொள்ளை ஆதாயத்திற்காக இந்த கொலையானது செய்யப்பட்டிருக்கு. வேலூர் மத்திய சிறையில ஆயுள் தண்டனை அனுபவித்த இந்த ரெண்டு பேர், அந்த குற்றத்துல சம்பந்தப்பட்ட இரண்டு பேரும் நோய்வாய்ப்பட்டு இறந்து போறாங்க. மீதி இருக்கிறவங்கள இந்த வழக்கு விசாரணைக்கு ஆஜர்படுத்துறாங்க. இதுல முக்கியமா ஒரு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இது தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம ஆந்திர மாநிலத்திலையும் இந்த குற்றங்களையும் கொள்ளைகளையும் கொலைகளையும் நிகழ்த்தி வந்திருக்கிறாங்க. இந்த பவாரியா கும்பலானது தமிழகத்துல கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு கொள்ளை சம்பவங்களை நிகழ்த்தி இருக்கு. அதுல பதிமூன்று பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அறுபத்தி மூன்று பேருக்கு மேல படுகாயமும் அடைஞ்சிருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது இந்த கும்பல் குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாவே தான் இருந்து வந்துச்சு. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வழக்கானது விசாரணைக்கு வந்தது. இந்த கொலை குற்றவாளிகளுக்கான தண்டனை அளவு என்னங்கிறத வர நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி அறிவிப்போம்னு நீதிபதி ஆப்ரஹாம் லிங்கன் சொல்லியிருக்காரு. இந்த குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட போகிறது பொறுத்திருந்து பார்ப்போம்.